உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டு பண்ணை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன நான்கு பல் தலை ஈத்து சினை பசுங்க. இன்னும் 60 நாட்களில் கன்று ஈனுங்க. நல்ல குணங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. உடல் கூச்சம் எந்த உடல் கூச்சமும் கிடையாதுங்க. எங்கே வேணாலும் கை வச்சு நீவலாங்க. நல்ல அமைதியில், நல்ல குணத்தில், நல்ல ஒரு இளம் பொருளில் உள்ள பசுங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க. நல்ல ஒரு ஏற்ற திமிழ் அமைப்பில், நல்ல வளர்ப்பில் உள்ள கிடேரிங்க. கன்று ஈன்ற பிறகு ஒரு நாள் பால் அளவாக 2.5 லிட்டர் வருங்க. நல்ல குணத்தில், நல்ல ஒரு தெளிவில் இளம் பொருளாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. நல்ல தரமான பால் வழியில் உள்ள கிடேரிங்க. ஏன்னா நல்ல ஒரு தாயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல உயர நீளத்தில் உள்ள பசுங்க. நல்ல வளர்ப்புலையும் இருந்திருக்கு இந்த கிடேரி. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டு பண்ணை, நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.